Golden Sands Bakthi நேயர் பெருமக்களுக்கு அடியனுடைய குரு பயிற்சியினுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும் கூறி அடுத்து நாம் காண இருப்பது தனுசு ராசி. காலபுருஷனுக்கு பாக்கியாதிபதி, காலபுருஷனுக்கு 9வது ராசி. கடந்த காலங்கள் 7.5லிருந்து விடுபட்டு வந்த ராசி, ரைட்டுங்களா? சாமர்த்தியமும் தைரியமும் விடாமுயற்சியும் அர்ப்பணிப்பும் உதவி செய்கின்ற ஈகையும் கொடையும் தொண்டுள்ளமும் கொண்டவர் நீங்க தான். பிறருக்கு என்ன செய்யணும், என்ன தெரியும், அவருக்கு என்ன வேணும் அப்படின்னு நினைக்க மாட்டீங்க. எத்தனை டீ வாங்கி கொடுத்துருக்குற, எத்தனை டிஃபன் வாங்கி கொடுத்துருக்குற, எத்தனை சாப்பாடு கொடுத்துருக்குற, இதெல்லாம் கேட்கறது யாரு? தனுசு ராசி தான். எத்தனை பேற்றுக்கு ஈகை, எத்தனை பேற்றுக்கு தொண்டு பண்ணியிருக்கிற, இது கேட்கறது யாரு? தனுசு தான். எல்லாத்தையும் கேட்டு ஒன்று மட்டும் விட்டு கொடுக்காது, பிரஸ்டீஜை விட்டு கொடுக்காது. பிரஸ்டீஜை விட்டு கொடுக்காத ராசியும் தனுசு ராசி, மீன ராசி, துலாம் ராசி. மேசத்தை சொல்ல, மேசம் சிம்மத்தை சொல்ல வேண்டாம். இப்போ காலபுருஷனுக்கு 9வது ராசி நமக்கு தனுசு ராசி. அப்போ தனுசு ராசியை பற்றி நம்ம சொல்லுதுன்னா, கடந்த காலங்கள் வசந்த காலங்கள், கடந்த காலங்கள் நன்மையை 90% நன்மையும் 10% தீமையும் கொடுத்த காலங்கள். எந்த குறைபாடும் இல்லாததை கொடுத்திருக்கின்ற. ஏன்னா 7.5 முடிஞ்சிருச்சு. 7.5 முடிஞ்சோன்னா நல்லது தானே கொடுப்பாரு சனீஸ்வரர். அப்படிப்பட்ட கண்டிப்பாக தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியை விட இந்த கடந்த கால குரு பெயர்ச்சி மிக அற்புதமான யோக பலனையும் மிக நல்ல உயர்வையும் வெளிநாட்டு வாழ்க்கையும் குடும்பத்தையும் குதூகலமாக்கி வைத்திருந்த காலங்கள் கடந்த குரு பெயர்ச்சி காலம். இருப்பினும் இப்ப என்ன ஆகுதுன்னு பாருங்க. உங்க ராசிக்கு, உங்களுடைய ராசிக்கு 2க்கு உரியவர் 2ஆம் இடத்தை 9ஆம் பார்வை பார்க்கிறார். உங்க ராசிக்கு 2ஆம் இடத்தை நல்லா கவனிச்சுக்கோங்க, 9ஆம் பார்வை பார்க்கிறார். அப்ப 2ஆம் இடத்தை 9ஆம் பார்வை பார்க்கும்பொழுது 2ஆம்ங்கிறது எதை எதை கொடுக்கக்கூடியது? எல்லா செல்வத்தையும் கொடுக்கக்கூடியது. யார் பார்க்கிறது? பாக்கியத்தை கொடுக்கறது பார்க்கிறாரு. அப்ப பிரச்சனை முடிஞ்சிருச்சா? அப்ப எல்லாம் சுபிச்சம் உண்டாகும், செயல் தீவிரமாக ஆக்கப்படும், உத்தியோகம் மிக விரைவில் ப்ரொமோஷன் கிடைக்கும், குடும்பத்தில் திருமண உறவு வெகு சீக்கிரம் கெட்டி மேலே கிடைக்கும். அடுத்து 10ஆம் இடத்தை 5ஆம் பார்வை, 10ஆம் இடத்தை 5ஆம் பார்வை பார்க்கிறாரு பாருங்க. 10ஆம் இடம் யாரு? கன்னி. 10ஆம் இடத்தை 5ஆம் பார்வை, 10ஆம் இடமும் சிக்கலான இடம் அவருக்கு, 5ஆம் பார்வையும் சிக்கலான இடம் இருந்தாலும் அந்த பார்வை பலனுக்கு உரிய அந்த ஐந்தாம் பார்வைக்குரிய அந்த பாவக தன்மையை மாற்றாமல் கொடுப்பது யாரு? குரு. அதனால அதுவும் சுபிட்சத்தை கொடுக்கும். அடுத்து 12ஆம் இடத்தை ஏழாம் பார்வை, இது கொஞ்சம் கஷ்டம். 12ஆம் இடம்ங்கிறது ஐயன சயனமாக இருந்தாலும் யாரு? ஏமா 10 ரூபா கொடுத்துட்டு போனேன் 20 ரூபாய்க்கு செலவு வச்சிருக்கிறேன், 100 ரூபா கொடுத்துட்டு போனேன் 200 500 ரூபாய்க்கு செலவு வச்சிருக்கிறேன். அட என்னங்க நீங்கள் வர்ற 100 ரூபாயெல்லாம் இப்போ 500 ரூபா மாறிங்க. 100 ரூபாய்ங்கிறது இப்போ 100 ரூபா இல்லை 10 ரூபா. 100 ரூபாய்ங்கிறது 10 ரூபா மாதிரி தான். 500 ரூபாங்கிறது கொடுத்தா தான் நான் ஏதாவது வாங்கி சாப்பிட முடியும். விலைவாசி எங்கே போயிட்டு இருக்குது, எங்கே இருக்கிறீங்க நீங்கள்? அந்த இடம்தான் 12ஆம் இடம், ஏழாம் பார்வை பார்க்குறோம். வேற எங்கேயும் நீங்கள் நினச்சிட்டு இருக்காதீங்க. ஆக 12ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். 12ஆம் இடத்தை பார்க்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஆக கண்டிப்பாக வம்பு, வழக்கு, விபத்துக்கள் இதிலிருந்தெல்லாம் தப்பிச்சு வரக்கூடிய எல்லா நேரத்திலிருந்து வந்துட்டீங்க. ஏழுலேருந்து விடுபட்டு வந்துட்டீங்க. ஏழரை சனீஸ்வரர் உங்கள் வீட்டுக்கு உங்களை கம்ப்ளீட்டாக உங்களை ஒதுக்கிட்டாரு. இன்னும் எந்த பிரச்சனையும் இல்லை. இருந்தாலும் தேவையில்லாத பிரச்சனையில் ஈடுபடக்கூடாது, தேவையில்லாத தலையீடுகள் இருக்கக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு ராசிக்கு 6, உங்களுடைய ராசிக்கு 6, குரு 8 அட்டமாதிபதி. அப்போ அஷ்டமத்தை குரு இவ்வளோ நல்லா சம்பாரிச்சிங்க. அப்போ சம்பாதிக்கும் போது சிக்கனமாக சரிச்சு. அதுக்கு தான் அந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் பாசிட்டிவ் நெகட்டிவ்னு கொடுத்துருக்காங்க. நம்ம முன்னோர்கள் வழிவகுத்தி நடத்தியிருக்காங்க. ஒன்று உச்சமும் ஒன்று ஆட்சி. உச்சம்னா ஆட்சி, அப்போ உச்சம்னா நீச்சம் இருக்கணும்ல. நல்லதுன்னா கெட்டது இருக்குதுல்ல, அதே மாதிரி அப்போ உங்கள் ராசிக்கு 6ஆம் இடம் குரு இருப்பதனால் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குதுங்க. உங்களுக்கு நல்ல சாரமாக இருக்கிறதுனால நீங்கள் மிருகசீரிசமாக இருந்தாலும் சரி, கிருத்திகை சாரமாக இருந்தாலும் சரி, ரோகிணி சாரமாக இருந்தாலே, எந்த சாரமாக இருந்தாலும் நட்பு பெற்ற கிரகமாக இருப்பதனால் இந்த 5 வருஷமாக அந்த கடையில் கொடுத்துருக்குறேன், 5 வருஷமாக அந்த ஓனர்கிட்ட கொடுத்த பணம் வரல, ஆனால் பாருங்கள் இந்த குரு பெயர்ச்சியில் வந்துருச்சு, சுவாமி ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லி ஃபோன் பண்ணுவீங்க. அப்படி வந்துடும். அதாவது நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள ஃபினான்ஸு, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு எது எது நிற்கிறதோ அது பூரா அதில் பணம் சம்மந்தப்பட்டது முதல்ல வந்து உங்களுக்கு கதவை தட்டும். அப்படிப்பட்ட இடம் இந்த குரு பெயர்ச்சி. ஆக நிச்சயமாக எவ்வளவு ஜாலியாக இருந்தீங்களோ அந்த அளவுக்கு இந்த குரு பெயர்ச்சியிலும் கொஞ்சம் கவனமாக, இந்த குரு பெயர்ச்சியிலும் கொஞ்சம் கவனமாக இருந்தது.
கொஞ்சம் போன தடவை நீங்கள் ஆரம்பிச்சிருக்கிறீங்க, இந்த தடவை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த ஆரம்பித்த தொழில் நல்லா போகணும், நல்லா டெவலப்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமியை நான் ஏற்கனவே பலமுறை பதிவு செஞ்சுருக்கிறேன். தேய்பிறை அஷ்டமிக்கு போய் நீங்கள் ஒரு ஹோமமோ ஒரு சிறப்பு அர்ச்சனையோ எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டால் ஒரு சிறப்பாக அமையும் உங்களுக்கு. அதனால் தேய்பிறை அஷ்டமி மனசில் வச்சுக்கோங்க. எந்த வீடு மாற்றமாக இருந்தாலும் சரி, வேலை மாற்றமாக இருந்தாலும் சரி, குருமார்கள் சரி, ரெவன்யூவும் சரி, ஃபைனான்ஸ்லையும் சரி, கூடுமானவரை மேச ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி கிழக்கு பார்த்த ஃபேஸிங் போனீங்கன்னா, கிழக்கு பார்த்த கடையோ, கிழக்கு பார்த்த ஹோட்டலோ, கிழக்கு பார்த்த நாட்டு மருந்து கடை ரொம்ப அபிரிதமான லாபத்தை கொடுக்கும். ஏழாம் பார்வை கண்டிப்பாக மனைவி மூலம் வருமானம், ஏழாம் பார்வை மனைவி மூல வருமானம் நிச்சயமாக கொடுக்கும். எல்லா வகையிலும் சிறப்பை கொடுக்கும். ஆக நிச்சயமாக இந்த கல்வி, வாக்கு, பொருளாதாரம், அறக்கட்டளை, நிர்வாகம், தொண்டு நிறுவனம், கல்வி நிறுவனம், இந்த ஃபினான்ஸு 5 ரூபா போட்டால் 25 ரூபா கொடுக்குறாங்க, தயவுசெய்து அதை மட்டும் போயிடாதீங்க. சீட்டு, ஃபைனான்ஸ் சீட்டு, சீட்டு கம்பெனி, எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையோடு பழகிட்டிங்கன்னா இந்த குருப்பெயர்ச்சியும் உங்களுக்கு நல்ல பயிற்சியாக மாற்றிவிடும். இந்த குருப்பெயர்ச்சியும் உங்களுக்கு மிக அற்புதமான குருப்பெயர்ச்சியாக தான் மாறும். என்ன நசுக்கி எடுத்துடுச்சு அந்த அளவுக்கு. இனிமேல் இந்த குரு பெயர்ச்சி ராசிநாதன், உங்க ராசிநாதன் 8க்கும் 11க்குரியவன். உங்களுக்கு 8க்கும் 11க்குரியவன். முதல்ல கஷ்டத்தை கொடுப்பான், அப்புறம் கண்டிப்பாக லாபத்தை கொடுப்பான். 5க்கும் 8க்குன்னா 5ஆம் இடத்துக்கு நல்லதை கொடுப்பான், 8ஆம் இடத்துக்கு கெட்டதை கொடுப்பான். அதுதான் பாயிண்ட். இரு அதாவது ஒரு அதிபதியாக இருக்கணும், 2 பாவகத்துக்கு தலைவராக இருக்கணும், 2 வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு எல்லாமே யார் யார்? மேசம், விருச்சகம், தனுசு, மீனம், ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னி எல்லாம் ரெண்டு ரெண்டு அதிபதி, ரெண்டு ரெண்டு வீடு ஒரு அதிபதி, மக கடகத்தையும் சிம்மத்தை தவிர இல்லைங்களா? ஆக அப்போ ரெண்டு பாவகத்தன்மை மாறும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஆக கண்டிப்பாக ரிஷபராசி தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சியும் மிக அற்புதமாக அமையும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. ஆக நம்ம என்ன செய்யணும்? இப்போ 12/2 இந்த மாசத்துலேருந்து அடுத்த மே முழுதும் 1/1/2024 1/5/2024 அடுத்த குருப்பெயர்ச்சி வரையும் மிக உங்கள் ராசிக்கு மிக சிறப்பான தொழிலை கொடுக்கும். இந்த குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு ஏன்னா உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை 9ஆம் பறவை பார்ப்பதனால் மிக சிறப்பாக நல்ல தொழிலையும் வருமானத்தையும் கொடுக்கும். எந்த மாதம்? June, May, June, July.
ஆகஸ்ட் போகம், பாக்கியாதிபதி எல்லாரும் சேர்ந்து வேற இருக்காங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல வாய்ப்பையும் உங்களுக்கு குரு கண்டிப்பாக கொடுத்து தான் ஆவார், கண்டிப்பாக கொடுப்பார். வக்ரகாலம், தனுசுக்கு வக்ரகாலம், அதுவும் சுய வக்கரம், குரு வக்கரம். அப்போ அந்த குரு வக்கரத்தில் கவனமாக இருக்கணும். ராசிநாதனே வக்கரமாகும் போது நட்சத்திர அதிபதிகளும் நட்பு சேரும்போதும் கவனமாக இருப்பது அவசியம். ஏற்கனவே உங்களுக்கு பலமுறை சொல்லியிருக்கிறேன், நட்பு பெற்ற கிரகம் வக்கரமாகும் பொழுது மிக கவனம், அதை மறந்துடாதீங்க. அடுத்து ஆகஸ்ட்டு கண்டிப்பாக நன்றாக இருக்கும். செப்டம்பரில் விடுபட்ட திருமணங்கள், வேலை மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், ப்ரொமோஷன்ஸு, காலபுருஷனுக்கு 9 டியூ டு அப்ராடு கண்டிப்பாக போகணும், கண்டிப்பாக போகணும், அப்ராடு கண்டிப்பாக போகணும். இந்த ராசிக்கும் சரி, காலபுருஷனுக்கும் சரி, தனுசு ராசி நேயர்கள், அது லக்னாதிபதியை பாருங்கள், ராசி அதிபதியை பார்க்க விட லக்னாதிபதியை பாருங்கள். லக்னாதிபதி 9ஆம் பாவகம், 10ஆம் பாவகம், 11ஆம் பாவகம், 12ஆம் பாவத்தில் இருந்தால் உள்ளூர் வாசி அல்ல, அவங்களுக்கு உள்ளூர் வாசி அல்ல. நான் சொல்லலை, விதி சொல்லுது. அடுத்தது அக்டோபர் ராசி பாக்கியாதிபதி சூரியனும் புதன் சேர்க்கை கொஞ்சம் ஆறுதலை கொடுக்கும். அக்டோபரில் தான் உங்களுக்கு வக்ரம் வருது. ஆனால் வக்ரம் ஆரம்பிக்கும் பொழுது உங்கள் ராசிநாதனே வக்ரம் ஆகும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லியிருக்கணும் ஏற்கனவே ஆல்ரெடியாக. அதனால இந்த அக்டோபர் மாதத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அக்டோபர் மாதத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். நவம்பர் தொழில் ஸ்தானம் ரொம்ப 10ஆம் இடம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். 6க்கும் 11க்கும் உரியவரோடு சேரும் பொழுது, 6க்கும் 11க்கும் உரியவரோடு சேரும்போது மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதோடு இல்லாமல் டிசம்பரில் வானிலை, புயல், மழை எல்லாமே இருக்குது டிசம்பரில். அப்போ போக்குவரவு, வேலையினுடைய நிமித்தமாக செல்றது ஒரு 10 நிமிஷம் முன்னாடி அந்த நேரத்தில் போகணுமா, ஒரு 10 நிமிஷம் முன்னாடி அப்படிலாம் போயிட்டு வந்தால் இது அப்படியே இந்த குரு பெயர்ச்சி நீங்கள் தள்ளிட்டு போயிடலாம். அடுத்து 1/1/2025 ஜனவரி 2025 புத்தாண்டு வாழ்த்துக்களோடு நீங்கள் சிறப்பாக அமைய. வக்கரம் முடிய போகுது, பிப்ரவரியில் முடிஞ்சிருது இல்லை. பிப்ரவரியில் முடிஞ்சும் போது ஒரே வார்த்தை தான், தேவையில்லாத செலவை குறைச்சிக்க. இனிமே தனுசு ராசி நேயர்கள் ஒரு காலத்தில் செஞ்ச செலவையெல்லாம் கனவாக மாற்றிக்கொள்ளுங்கள், கனவாக மாற்றிக்கொள்ளுங்கள். சிக்கனத்தை கைப்பிடிங்கள். இக்கணம் மிக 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 முக்கியம், சிக்கனம்தான்.
நல்லா செலவழிச்சிங்க, முடியலைப்பா, முடியல ஐயா, முடியலை சாமி, என்ன பண்ணுறது? உங்கள் பாக்கெட்டில் இருந்தால் தானே டவுன் பஸ்ஸு போக முடியும், உங்கள் பாக்கெட்டில் இருந்தால் தானே ஸ்வீட் சாப்பிட முடியும், உங்கள் பாக்கெட்டில் இருந்தால் தானே எதையும் செய்ய முடியும். அப்போ இருக்கணும்ல. அப்போ கண்டிப்பாக இருந்துக்குங்க. அடுத்து பிப்ரவரி முடிஞ்சது, அவக்கிரம் முடிஞ்சது. மார்ச் பொருளாதாரம், நிச்சயமாக அரசியல் புகுந்து விளையாடுங்க. அரசியலில் நல்லா வாங்க. ஏன்னா உங்களுக்கு பாக்கியாதிபதி மிக முக்கியமானவர். தனுசுக்கு பாக்கியாதிபதி ரொம்ப உச்சத்தில் இருக்கார். அதனால நிர்வாகம் சீர்திருத்தம் வந்து கொண்டே இருங்க. மிகப்பெரிய ஆற்றலையும் மிகப்பெரிய சக்தியையும் மிகப்பெரிய உந்துதலையும் கொடுக்கும் உங்களுக்கு. அடுத்து ராசிநாதனே வக்கரம் அடையும் போது குரு பிரீத்தி நம்ம பண்ணிக்கிறோம். குரு பரிகாரங்கள், குருவினுடைய மந்திரங்கள், குரு பாராயணங்கள், அதனுடைய பாடல்கள், பதிகங்கள், குருமார்களை வழிபடுவது, அன்னதானம் கொடுப்பது, எல்லா வயது முதிர்ந்தோர்களுக்கு காப்பகத்தில் போய் அவங்களுக்கு வேண்டிய வஸ்திரதானம், அன்னதானம், ஆடைதானம், ஏதோ ஸ்வீட்டு, அவங்க உங்கள் குழந்தைகள் பிறந்த நாள், திருமண நாள், இந்த இதற்கெல்லாம் போய் சீனியர் சிட்டிசனுங்க பார்த்தீங்களா, அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் போய் கொடுத்தீங்கன்னா மிக அற்புதமான உங்களுக்கு இன்னும் அந்த கெடுதி வராது, ஒரு மிகப்பெரிய நல்ல பலனை கொடுக்கும் என்பதெல்லாம் மாற்று கருத்து அல்ல. தனுசு ராசிக்கு 50% மார்க், 50% மார்க்.
Golden Sands Bakthi நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட வாசஸ்பதி சுந்தரமூர்த்தியோட அன்பான வணக்கங்கள். அன்பான தனுசு ராசி நேயர்களே, இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்திற்கு போகுது. ராசிநாதன் 6க்கு போகும்போது ஒரு கடன் ஏற்படும், ஒரு நோய் ஏற்படும். அப்போ இந்த ராசி இது நாள் வரைக்கும் உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டு இருந்த ராசிநாதன் 6ஆம் இடத்துக்கு போகிறாரே சார், என்ன சார் செய்கிறது? ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு குரு பெயர்ச்சியானது 10ஆம் இடத்தை பார்க்க போகிறாரு, 12ஆம் இடம் தூர தேசத்தில் இருந்தவர் பார்க்க போகிறாரு, 2ஆம் இடம் நான் முன்னாலேயே சொன்னது தான். குருவுக்கு ஸ்தான பலம்னா இருக்க இடத்தை விட பார்க்கும் இடங்கள் தான் பலம் அதிகம். அப்படி பார்க்கும் பொழுது 6ஆம் இடத்துல இருந்து உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ உங்களுக்கு தொழில் மேன்மையடைய போகுது. நீங்கள் பார்க்குற உத்தியோகத்தில் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது, சுப காரியம் ஏற்பட போகுது. 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ உங்களுக்கு ஒரு life style settlement, long settlement ஏதாவது பண்ண போகிறீங்க, ஒரு எஃப்டி போட போகிறீங்க. ஏன்னா விரயமாக தான் போகுது, ஆனால் அது சுப விரயமாக. இப்போ நீங்கள் ஒரு 35-40 வயசுக்காரராக இருந்தால் ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஒரு இந்த இதில் ஆன்லைனில் வந்து வர்த்தகத்தில் ஈடுபட போகிறீங்க, இல்லை ஒரு எல்ஐசி போன்ற ஒரு முகவரியை கட்ட போகிறீங்க, ஒரு 8 வருஷம் ஒரு டேர்ம் டெபாசிட் போட போகிறீங்க. அது பிற்காலத்தில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக ரெட்டிப்பாக பணம் கொடுக்க போகுது. இதே போல் ஒரு சுபத்திற்கான ஒரு விரயமாக இருக்க போகுது. ஒரு கடன் ஏற்படத்தான் போகிறது உங்களுக்கு. அதாவது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது கடன் ஏற்பட போகிறது உங்களுக்கு. சனி சாதகமான நிலையில் இருந்தாலும் குரு கடனை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்க போகுது. அது வசதிக்கான கடனாக இருக்க போகுது, சுப விரயமாக இருக்க போகுது. பழைய கார் வச்சுருக்கவங்க அதை மாற்றிட்டு புது கார் வாங்க போகிறீங்க. உங்கள் 2ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால 9ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு பண வரவும் தடையின்றி கிடைக்கும். என்னென்னா இன்வெஸ்ட்மெண்ட், பணம் வரணும், சேமிக்கணும், செலவழிக்கணும், இதெல்லாம் தான் வாழ்க்கை. இப்போ பணம் வரும், பணம் செலவழியும், சேமிப்பு இருக்காது. புது கடன் வாங்குவீர்கள், பழைய கடனை கொடுத்துருவீர்கள், இப்படித்தான் இருக்கும். அதே சமயத்தில் உங்கள் தொழிலில் புதிய புதிய ஆர்டர்லாம் கிடைக்கும். மாற்று மதத்தவர் வேற்று மதத்தவர்லாம் உங்களுக்கு உதவி செய்ய போகிறாங்க. பார்ட்னர்ஷிப்பில் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. தனி தொழில் ஏற்பட போகுது. அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு ஏற்றகான காலமாக இருக்க போகுது. இடமாற்றம் ஏற்படும், அதற்கேற்ப பெயர் புகழ்ச்சி ஏற்பட போகுது. வெளிநாட்டு தொடர்பு ஆதாயத்தை தரப்போகுது. அதே சமயத்தில் கோபதாபங்களை குறையுங்கள். அடுத்தவர்களுடன் வீண் வாக்குவாதம் ஏற்பட வேண்டாம். ஒரு எதிரிகள் புதுசாக, அதாவது எதிரி பலம் குறையுமே ஒழிய புதுசாக எதிரி உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எதற்கும் ஒரு வாக்கு கொடுப்பதற்கு முன்னும் ஒரு வார்த்தை பேசுவதற்கு முன்னும் சற்று நிதானித்து வார்த்தையை கொடுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் உறவு வழியில் வாக்குவாதம் பண்ணாதீங்க. முதுகு தண்டு வடத்தில் சின்ன சின்ன பாதிப்பு வரலாம், கால் வலி ஏற்படலாம். இருந்தாலும் தொழிலில் மாற்றம் வரப்போகுது, சுப விரயம் ஏற்பட போகுது, பணவரவு ஏற்பட போகுது. புதன்கிழமை தோறும் புத பகவானையும் பெருமாளையும் வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி சுப விரயத்தை கொடுத்து நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். நன்றி, வணக்கம்.